ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷனில் ஆக்டர் சூர்யா அவர்கள் நடித்த கொட்டுக்காளி படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அந்த படத்தை பற்றி கமல்ஹாசன் அவர்கள் செமையாக அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. அதை சிவகார்த்திகேயன் அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் கமல்ஹாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கொட்டுக்காளி படம் ஒரு மத்திய அரசு சான்றிதழ் திரையில் தோன்றும் கணத்தில் இருந்து ஆச்சரியங்கள் தொடங்குகின்றன. 103 நிமிஷம் 44 செகண்ட் அப்படின்னு ஒரு குறிப்பை பார்த்ததுமே தமிழ் சினிமா ஒரு ராக்கூத்து யுகத்திலிருந்து மீண்டும் நவீன கதை சொல்லி ஒருவனின் களமாகிவிட்டது அப்படின்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு. தம்பியை சூரிய தவிர எனக்கு தெரிந்த முகங்கள் இல்லை. 3 நிமிடங்களுக்கு பிறகு அவரும் தெரியவில்லை. பாண்டியன் என்னும் கதாபாத்திரம் தான் தெரிந்தார். காலில் கல் கட்டிய சேவல் ஒன்று விடியலுக்காக கூட கூவாமல் குழம்பி நிற்கிறது. மறுபுறம் நம் கண்ணுக்கு தெரியாத கல் ஒன்று, காலில் கட்டப்பட்ட பெண் ஒருத்தி அந்த சேவலையே வெறித்து பார்க்கிறாள். கொட்டுக்காளி டைட்டில் திரையில் கண்ணிமிக்கும் நேரத்தில் கால்கட்டை உதறி தப்பிக்கிறது சேவல். வெறித்து பார்த்த பெண்ணின் கண்ணில் சின்ன எதிர்பார்ப்பு. பின் இரு உறவினர்கள் சேவலை துரத்தி பிடித்து கொண்டு போகிறார்கள். பெண்ணின் கண்ணில் நம்பிக்கை மங்குகிறது. இவள்தான் நாயகி. இது கொட்டுக்காளி படத்தின் விமர்சனம் அல்ல. இனி இது போன்ற நல்ல சினிமாக்களும் தமிழில் அடிக்கடி வரும் என கூறும் கட்டியம். ஒரு சிலருக்கு எச்சரிக்கை. ரசனை குறைபாடு உள்ளவர்கள் தம்மை விரைவில் மேம்படுத்திக் கொள்ளாவிடில் நல்ல நவீன சினிமாவின் நீரோட்டத்தில் கலக்க முடியாது. கரையிலேயே நின்றபடி தண்ணீரை அசுத்தப்படுத்தாமல் அவர்கள் தங்கள் தாகங்களை தீர்த்து கொள்ள வேண்டியதுதான். மொத்தத்தில் கொட்டுக்காளி குழுவினர் அழகான சினிமா மொழியில் அற்புதமான பகுத்தறிவு கதை ஒன்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக இயற்கைக்கு மட்டுமில்ல திரு சிவகார்த்திகேயனுக்கும் நன்றி. சாளரமல்லாத சிறையாக தமிழ் சினிமாவை பழைய வர்த்தகர்கள் வைத்திருக்க முடியாது. புது பார்வையாளர்களும் புது படைப்பாளர்களும் பல்கிவிட்டார்கள். ஜெய் சினிமா அப்படின்னு கமல்ஹாசன் அவர்கள் கொட்டுக்காளி குழுவினரையும் சிவகார்த்திகேயனையும் அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த கொட்டுக்காளி படத்து மேல எஸ்கே அண்ணா செம்ம கான்ஃபிடன்ட் வச்சிருக்காரு. சூர்யா அவர்கள் வேற லெவலா நடிப்பை காமிச்சிருக்காராம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொட்டுக்காளி படத்துக்கு நீங்க எவ்வளவு வெயிட் பண்றீங்கன்றதை நம்ம கான்வர்ஸாக கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.